வணக்கம் மக்களே, என்னை பிடிக்காமல் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா மனைவி பற்றி மனம் திறந்த பிரபு எம்ஜிஆர் பேனா ரகசியம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. கடைசியாக 2003ஆம் ஆண்டு வெளியான பந்தா பரமசிவம், எஸ் மேடம் உள்ளிட்ட படங்களில் ஹீரோவாக நடித்திருந்த பிரபு தற்போது கேரக்டர் நடிகராக மாறியுள்ளார். சமீபத்தில் வெளியான கிஸ் படத்தில் கூட நடித்திருந்தார். என்னை பிடிக்காமதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா, ஆனா எம்ஜிஆர் கொடுத்த பேனா வைத்துதான் பிஏ தேர்வு எழுதினாள் என்று தனது மனைவியை பற்றி பேசியுள்ள நடிகர் பிரபு எம்ஜிஆர் கொடுத்த அந்த பேனாவை இன்னும் தான் வைத்திருப்பதாக கூறியுள்ளார். தமிழ் சினிமாவில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் மகன் என்ற அடையாளத்துடன் அறிமுகமானவர்தான் பிரபு. 1982ஆம் ஆண்டு வெளியான சங்கிலி என்ற படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமான பிரபு தொடக்கத்தில் தனது அப்பா சிவாஜியுடன் இணைந்து பல படங்களில் நடித்துள்ளார். கங்கை அமரின் இயக்குனராக அறிமுகமான முதல் திரைப்படம் கோழி கூவுது படத்தில் முக்கிய கேரக்டரில் நடிகை சில்க் சுமிதாவின் ஜோடியாக நடித்திருந்தார். அதன் பிறகு பல படங்களில் நடித்த பிரபு ரஜினியுடன் குரு சிஷ்யன், தர்மத்தின் தலைவன், கமலஹாசனுடன் வெற்றி விழா உள்ளிட்ட படங்களிலும் சின்ன தம்பி, உத்தமராசா, கன்னிராசி, ராஜகுமாரன், டூயட், பரம்பரை என பல வெற்றி படங்களில் நடித்துள்ளார். கடைசியாக கடந்த 2003ஆம் ஆண்டு வெளியான பந்தா பரமசிவம், எஸ் மேடம் உள்ளிட்ட படங்களில் ஹீரோவாக நடித்திருந்த பிரபு தற்போது கேரக்டர் நடிகராக மாறியுள்ளார். சமீபத்தில் வெளியான கிஸ் படத்தில் கூட நடித்திருந்தார். தனது அப்பா சிவாஜி புகழ்பெற்ற நடிகராக இருந்தாலும் பிரபு உண்மையில் தன்னை ஒரு எம்ஜிஆர் ரசிகன் என்று பல மேடைகளில் கூறியுள்ளார். அந்த வகையில் நேர்காணல் ஒன்றில் எம்ஜிஆரை முதல் முதலில் சந்தித்தது குறித்து பேசியுள்ள பிரபு, நான் 3-4 படங்களில் நடித்திருப்பேன். கோழி கூவுது படம் முடிந்த டைம் இலங்கை தமிழருக்காக அப்பா நிதி கொடுக்க சொன்னார் என்று 1 லட்சம் ரூபாய் எடுத்து சென்றேன். கூடவே என் சார்பில் ரூபாய் 10,000 கொடுத்தேன். அதை பெற்றுக்கொண்ட எம்ஜிஆர் ஒரு ரூபாய் ஆனாலும் பெரிய விஷயம் என்று சொன்னார். அதன் பிறகு முதல் முறையாக என்னை பார்க்க வந்திருக்கல்ல, என்ன சாப்பிடுற என்று கேட்டார். நான் டீ காபி என்று சொல்ல, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, Bournvita, Horlicks, Boost, Oval health drink தான் சாப்பிடணும். ஷூட்டிங்ல ஃபைட் சீன் ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறியாமே, ஸ்டுடியோவில் கை தட்டுவது பெரிய விஷயம் இல்ல, ஆடியன்ஸ் கை தட்டணும், அதற்காக ஆரோக்கியமாக இருக்கணும், இனிமேல் ரிஸ்க் எடுக்காதே என்று சொன்னார். அதன் பிறகு முதல் முறையாக நான் அவரை பார்க்க வந்திருப்பதால் ஒரு பேனாவை பரிசாக கொடுத்தார். அந்த பேனாவை வைத்துதான் என் மனைவி பிஏ எழுதினார். என்னை பிடிக்காமல் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அந்த பேனாவை வைத்து பிஏ எழுதினா, அதில் ஒரு லக் இருந்துச்சு, அந்த பேனாவை இன்னும் நான் வைத்திருக்கிறேன் என்று பிரபு மனம் திறந்து பேசியுள்ளார்.